வணக்கம். ஊரில் எவன் எவனுக்கோ உலகத்தில் யார் யாருக்கோ சாவு வருது. ஆனால் இந்த மூணுக்கும் ஒன்று வந்து தொலைய மாட்டுக்கு பாருங்க. இந்த வலைத்தளத்தில் உட்காந்துட்டு அசிங்கம் கேவலம். எம், எ- இந்த இந்த ஆள் இன்னைக்கு காலையில் ஒரு இது பேசியிருக்கேன் பாருங்க. அஹ் அதாவது பழனியில் ஒரு பொம்பளைன்ட்டு அந்த இந்த அஹ், மனைவிங்கிறவ அந்த கிழவி மிரட்டிக்கிட்டு இருக்காள்ல, அது வந்து உண்மை. அதனால இந்த இவன் என்ன செய்றான்னா, இந்த இந்த புரோக்கரு அதை இப்போ அந்த கிழவி வெளியில சொல்லிட்டான்னா இவனுக்கு அசிங்கமாயிரும்னு சொல்லிட்டு இவனே இப்போ சொல்ற மாதிரி அதை ஒரு காமெடியாக கொண்டுட்டு போறான். சரியா? நாங்கள் நீ நீலாம் ஒரு ஒரு பொண்ணோட ஒரு பொம்பளையோட வயித்துல தானே நீ பிறந்தா. ஆ உனக்கெல்லாம் பொண்ணுங்க, நீ உன் கூட பிறந்தது யாராவது பொம்பளை பிறந்திருந்தாங்கன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும். பொம்பளைனாலே உனக்கு அத்- நீ இன்னும் அப்படியாடா, உ- உனக்கெல்லாம் அசிங்கம். உனக்கு இந்த வயசுல நீ இப்படி இருக்கான்னா நீலாம் என்ன ஜென்மத்துல பிறந்திருப்பா, என்ன பொறப்புல நீ பிறந்திருப்பா? ஆ எச்சுக்கலாம் நாய். எப்பா பாரு நீ பேசுறது ஃபுல்லாவே இதுதான். தயவு இந்த இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேக்கா பார்க்க மாட்டாங்களா, யாரு உங்களை வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்களான்னு எதுவும் தெரில. அவ்வளோ ஆபாசமா பேசுது இந்த ரெண்டும் உட்காந்துக்கிட்டு. ம் எப்ப பாரு இந்த பௌர்ணமி இருட்டுல ஏன் நீ வந்து என்ன என்ன சொல்லி கொடுக்க வரா? நீ முதல்ல வலைத்தளத்துல வந்து எல்லாத்துக்கும் நீ என்ன சொல்லி கொடுக்க வரா? ஆ கேவலம் பிடிச்சவன, உனக்கெல்லாம் உடம்பு கூசல இதெல்லாம் பேசும்போது. ஆ அக்கா தங்கச்சின்னுட்டு லைவ்ல வருவாங்களே, அவங்களாம் வந்து பார்ப்பாங்களே, அப்போ உன்னை உன் மோரையில காரி துப்புங்க. தயவு செய்து பார்க்குறவங்க வெளியில பார்க்குறவங்க அவன் மோரையில காரி காரி துப்புங்க. அந்த சனியை பிடிச்சவனை, சனியை பிடிச்சவன் எப்படி வரானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆ கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் இந்த வயசுல உனக்கு நீ பேசுற பேச்சா, உனக்கு வயசு என்ன ஆகுது? ஆ சின்ன பசங்களுக்கு வந்து நீ என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா? சின்ன பசங்க உனக்கு காரி துப்புற அளவுக்கு நீ இந்த வாழ்க்கை வாழணுமா? இந்த பொழப்பு உனக்கு தேவையா? இந்த வாழ்க்கை வாழ்ந்து நீ என்னத்தை சாதிக்க போற சொல்லு? ம் அப்புறம் அந்த அவ அங்க ஒருத்தி உட்காந்துட்டு இருக்கா அப்புறம் தோழின்னுட்டு. ஆ நீலாம் பொம்பளை அணிவரும் நீ நீ வந்து ஒரு பொம்பளை எனத்துக்கு சாவ கேடு முதல்ல சனியே. இதுல வேற இந்த அம்மா எங்க போனாலும் இவங்களுக்கு மரியாதையும் அவ்வளோ பேரை மாலை போட்டு இந்த அம்மாவை வர வைக்காங்களாம், வ வரவேற்காங்களாம். உன்னெல்லாம் காரி மோரையில துப்பாமன்னு விட்டுருக்காங்க பத்தி, அதனால தான் நீ இப்படி பேசுவா. எப்படி இவங்க தங்கச்சிலாம் போய் ஃபோனில் சொன்னாங்களாம், அதனால இந்த அம்மா வந்து கேட்க போனாங்களாம். கேட்க போனவங்க பேசுகிற பேச்சை பாருங்க. ஆ அந்த இன்னும் அந்த ஆள் சொன்னா பாருங்க ரெண்டு பேர்த்த. அப்போ நீ வந்து புரோக்கர் தானே ஒத்துக்கிறல்ல? ம் கரெக்டாக சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ரெண்டு பேரை அப்போ நீ புரோக்கர்னு ஒத்துக்கிட்டா. நீலாம் நீங்களாம் இந்த வாழ்க்கை எதுக்கு வாழ்றீங்க? அப்படி ஒரு சோறு நீ திங்கணுமா? மானங்கெட்ட சோறு, மானங்கெட்டவனே. வ வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு வலைதளத்தில் உட்காந்துக்கிட்டு ரெண்டும் போடுற கடவுள் தான் உங்களெல்லாம் பார்க்கணும். ஆனால் இந்த கூத்தடிச்சு நீ இப்படி இருக்கிறதுக்கு கடவுள் தான் உன்னெல்லாம் பார்க்கணும். ஆ அவ பேசுறா எப்ப பாரு அதே நினப்புல தான் இருப்பா போல. ஏ உனக்கெல்லாம் உம், திங்கிற சோறாவது உனக்கு செமிக்குமா? இப்படி இப்படி கேவலப்பட்டு இப்படி அசிங்கப்படுத்தி அசிங்கமா பேசி திங்கிற சோறு உனக்கு செமிக்குமா? ம் உன் பசங்களாம் இதை பார்த்தா என்ன உ- உன்னெல்லாம் வந்து அம்மான்னு சொல்லுவாங்களா ஃபர்ஸ்ட்டு? எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அலைவியா நீ? உன் பிள்ளைங்களுக்கு நீ என்ன சொல்லி கொடுப்பா? இதை தான் சொல்லி கொடுப்பியா உன் பிள்ளைங்களுக்கு? முத உன்னை பார்த்து தான் உன் பிள்ளைங்க வளரும். நீனே இப்படி இப்படி அல்ல இப்படி ஒரு கேடுகெட்ட ஜென்மத்தை நான் உலகத்துல பார்க்கல. உனக்கெல்லாம் கூட நான் சரி ஐயோ பாவம் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி பேசணும். அந்த கிழவி ம், அந்த கிழவிக்கு அடுத்த கிழவி நீ தான்.
அவளை கேவலம் பிடிச்சி அவளை கே அவளை கேவல வார்த்தை மூணு சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி நீங்கள் வந்து இதெல்லாம் இதுன்னுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா? யாரும் இதெல்லாம் வந்து இதுங்க மாட்டீங்களா? ஆ மூணு பண்ணுற அட்டகாசம் அப்படி பேசுது. இந்த வலைதளத்துக்கு வந்தாலே இந்த சனியன்க இதுதான் வருது. இதை போய் நம்ம பார்க்க போனோம்னா ஃபுல்லாக இதுங்க வந்து பாடம் எடுக்குதுங்க. பாடம் சின்ன பிள்ளைங்களை பூரா கெடுத்து குட்டி சோறாக்கி ஏற்கனவே இந்த இந்த சனியங்க எத்தனை நேரம் உள்ளே போயிட்டு வந்தாலும் இதுங்க வந்து திருந்தாது. இதெல்லாம் திருந்தி வாழ்கிறேன், நான் திருத்தி வச்சிருக்கேன், நான் திருந்தி வாழ்கிறேன். நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நைட்டியை தூக்கி இந்த இது வரைக்கும் வச்சுட்டு உட்காந்து, நீலாம் பொம்பை, உனக்கெல்லாம் உடம்பு கூசுதா இல்லையா? நம்ம உடம்ப வந்து இன்னொருத்தவங்க வந்து பார்ப்பாங்களே, இதில் எத்தனை பேர் இருப்பாங்க, நம்ம உடம்ப பார்ப்பாங்களே, என்ன இதில் பார்ப்பாங்க? உனக்கு ஆனால் அந்த அறிவு, நீ வந்து பொம்பளைங்கிறதுக்கு ஏதாவது உனக்கு இருக்கா? கூச்சம் நாச்சன்ட்டு இல்லை, நீ வந்து நீ அப்படியே உனக்கு எல்லாம் மரத்து போச்சா? ஆ உன்னை எத்தனை பேர் எவ்வளோ கேள்வி கேட்காங்க, கொஞ்சம் கூடமா உனக்கு உடம்பு கூசலை? எப்படி அந்த மூஞ்ச வச்சுட்டு நீ வெளியே வெளியில தலை காட்டுற? ஆ இதில் வேற நான் வந்து பெரிய செலிபிரிட்டி, பெருமை ஃபெமிலியர், தன்னை தானே பீத்திக்கிறா. நான் வந்து அதை பண்ணிட்டு நான் வந்து இது பெரிய டான் மாதிரி நீ அழிஞ்சு போகிறதுக்கு ஆரம்பம் இது வந்து. ஆனால் நான் நான் காலையிலே அந்த ஆள் வீடியோ மட்டும்தான் பார்த்தேன். சரின்ட்டு அதை கூட இதுன்னுட்டேன். இப்போ தான் இவ இந்த இந்த கிழவி, இந்த கூட இருக்க தோழி கிழவி வீடியோவை பார்த்தேன். அப்படி ஒரு கேவலம். உங்கள் வீட்டிலலாம் உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் இருக்குன்னுட்டு உங்கள் சொந்த பந்த வீட்டுக்கெல்லாம் போகிறீங்களே, எந்த மூஞ்ச வச்சுட்டு போகிறீங்க? எப்படி நீங்கள் பேசுகிறீங்க? என்ன இதில் எனக்கு அதுதான் புரியவே இல்லை. ஒரு வெளியில் நீ இந்த வலைதளத்தில் உட்காந்து பேசுகிறா, எத்தனை பேர் உன்னை பார்ப்பாங்க? நீ வெளியில் எந்த மூஞ்ச வச்சுட்டு போகிற? ஒருத்தருமா உன்னை கேள்வி கேட்கல? உங்கள் ஊரில் ஒருத்தர் கூட உன்னை கேள்வி கேட்கலையா? ஆ உனக்கு இல்லைன்னா உனக்கு அடுத்தவங்க மூஞ்சி இப்படி பேசிட்டு நீ வெளியே போகும்போது உனக்கு அடுத்தவங்க மூஞ்ச பார்க்கும்போது உனக்கு கேவலமா இல்லையா? நீ எல்லாத்தையும் உதிர்த்திருப்பா. இல்லைன்னா இவ்வளோ பேர் முன்னாடி வச்சுட்டு நீ அவ்வளோ சகோதர சகோதரிகள் வராங்கன்னு சொல்கிறா, அந்த லைவ்ல உட்காந்துட்டு நீ ஃபுல்லாக அவ்வளோ இது பேசுகிறான்னா அப்போ நீலாம் என்ன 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 ஜென்மத்தில் இருப்பா? ஆ அந்த கிழவி என்னன்னா உட்காந்துட்டு அவ்வளோ பேரையும் திட்டுறா. ஏன்னா இவளை வந்து நல்லவங்கன்னு புகழ்ந்துட்டாங்கன்னா உடனே என் தங்கமே, என் உறவே, என் செல்லமேங்கா. யாராவது கேள்வி கேட்டுட்டாங்கன்னா அவங்கள வந்து உடனே கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு, ஆனால் இவளெல்லாம் யாரும் உள்ளே இதுங்க மாட்டுக்காங்க பாருங்க, உள்ளே அனுப்பி மூணையும் மொத்தமாக உள்ளே அனுப்பி விட்டுறணும் பேசாமல். இந்த யூடியூப்பே அமைதியாயிரும். ச இது அவ்வளோ ஒரு கேவலம், அவ்வளோ ஒரு அசிங்கம். இந்த மூணு சனியனையும் முத ஒரு சாவு வந்து தொலைய மாட்டேங்குது. நான் கூட இப்படி யாரையும் நான் சொன்னது கூட இல்லை. ஆனால் அவ்வளோ ஒரு இதாக பேசுதுங்க இந்த மூணு உட்காந்துக்கிட்டு. ஆ இப்போ வேற இன்னொன்று வேற புதுசாக வந்திருக்கு. அது அதுக்கு மேலே உட்காந்துட்டு அதை வாண்டடாக வந்து பேசி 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 அது வந்து இது பண்ணிகிட்டு இருக்கு. அது வந்து நீ நீ பண்ணுனதை பேசுனா அது அசிங்கம் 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 அவ்வளோ அசிங்கமாக பேசுது. இது கூட சேர்ந்துட்டால அப்புறம் அது எப்படி இருக்கும்? அது அதுக்கு மேலே பேசுது. அந்த அந்த கிழவி கூட சேர்ந்து சேர்ந்து அது அதுக்கு மேலே பேசுது. மொத்தத்தில் என்னால் நான் கெட்டா உன்னால் நீ கெ என்னால் என்னால் நீ கெட்ட உன்னால் நான் கெட்டேன்னு சொல்லி வர்றதையும் சேர்த்து கெடுத்துட்டு இருக்கு. அந்த கெ அந்த கிழவி சேர்ந்த இடம் ஏதாவது விளங்குமா? அவள் யாரையாவது வாழ வச்சிருக்காளா, இல்லை யாரையாவது உருப்பட விட்டுருக்காளா? அவள் தொழிலை அங்கே சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டா, அவ்வளோதான். ம் இப்போ அது உட்காந்துட்டு அவ்வளோ அசிங்கம் ஆபாசம், இது மூணும் கண்டென்ட் போட்டு பேசுது, அது தனியாக உட்காந்து பேசுது. நான் கேட்குறேன், எல்லாரும் தான் சொல்கிறீங்க, ம் இல்லை அந்த அம்மா சும்மா தனியாக இருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ண ஆள் இல்லை, குடும்பம் இது இல்லைன்ட்டு சொல்கிறீங்க. அப்புறம் ஏன் இப்படி புருஷனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க? ஆ கல் அவங்க அவங்க வந்து புருஷன் வந்து கண்டுக்கல, அதனால அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணால் அது தப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. சரி, புருஷன் கண்டுக்கிடாதவங்களும் புருஷனை விட்டுட்டு சத்தம் கட்டாமல் புருஷனே வேண்டானே அவங்க சிவனேன்னு அவங்க கதையை பார்த்துட்டு அவங்க ஒரு கல்யாணத்தை பண்ண வேண்டியதுதானே. புருஷனையும் இந்த பக்கமும் வச்சுக்கிடுவாங்களாம், அந்த பக்கம் சிலோன் மாமாவையும் வச்சுக்கிடுவாங்களாம். அப்போ இது வந்து நீங்கள் வந்து என்ன இதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? ஆ கொஞ்சமாவது கூச்ச நாச்சனை உடம்புல உனக்கு நீ உனக்கு நல்ல ரத்தம் ஓடிச்சுன்னா நீ வந்து இத்தனை பேர் இவ்வளோ கொஸ்டின் கேட்காங்க உன்னை வந்து லைவ்ல வந்து அவ்வளோ கேள்வி கேட்காங்கல்ல, லைவுக்கு லைவ் உன்னை எவ்வளோ கேள்வி கேட்காங்க. நீ உன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடிச்சுன்னா கொஞ்சமாவது யோசிச்சு பார்ப்பல்ல. கொஞ்சம் நீ வாழ்கிற வாழ்க்கை தான் அர்த்தம் இல்லாமல் வாழ்றா. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குன்னு நீ என்ன எடுத்துக்காட்டாக இருப்பா? ஆ இதில் வேற குடும்ப அந்த பசங்களை வேற குறை சொல்லிக்கிற, அந்த அந்த குடும்பத்தை வேற குறை சொல்லிக்கிற. உன்னெல்லாம் யாராவது வீட்டுக்கு கூப்பிடுறாங்களா? உன்னை வந்து உன் சொந்த பந்தம்னு யாராவது வீட்டுக்கு கூப்பிடுறாங்களா? இதுதான் வாழ்க்கைன்னு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அது நீங்கள் எந்த அளவு நாசமாக போங்க. உங்கள் உங்கள் வீ உங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு நீங்கள் எப்படி வேணால் நாசமாக போங்க, யாரும் உங்களை கேட்க வரல. ஒரு சமூக வலைதளத்தில் உட்காந்துட்டு இந்த கேவலம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, ஆ உங்களெல்லாம் என்ன சொல்ல? அப்புறம் நாடகம் நாடகம்னா எப்போ பாரு பணம் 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 பணம், அதில் தான் இந்த ஆள் வந்து ஃபுல்லாக அந்த இதில் தான் இருக்கான். நீ அப்படி என்ன சாகும்போது உனக்கு என்ன அவ்வளோத்தையும் உனக்கு உன்கிட்டயே போட்டு ஒன்றும் பிதைச்சிருவாங்களா சாகும்போது போன்ட்டு? இப்படி அலைஞ்சு நீ என்ன பண்ண போற? ஆ முதல்ல அடுத்தவங்க வந்து ஒரு காசு ஒரு ரூபா காசு நீ ஏமாத்தினா கூட, அடுத்தவங்களை காமா ஏமாத்தினா கூட அந்த பாவம் உன்னை எப்படி பிடிக்கும்னு நீ யோசி. இது நீ இத்தனை இவ்வளோ நாள் வரைக்கும் நீ எத்தனை பேர் ஏமாற்றி எப்படி சாப்பிட்ருப்பா. இப்போ உனக்கு அது வந்து வியாதியாக வந்து நீ நீ எப்படி போவா பாரு. ஆ கொஞ்சம் கூட கூச்ச நாச்சங்கிறது உனக்கு உடம்புல நல்ல ரத்தம் ஓடிச்சுன்னா நீ வந்து இனிமேல் லைவு போட்டு நல்லபடியாக பேசி இந்த மாதிரி பேசினா கடவுள் நீ உன் மனுஷன் உனக்கு தண்டனை தராங்களோ இல்லையோ, கடவுள் உனக்கு கண்டிப்பாக தண்டனை தருவான் பாரு. இல்லைன்னா இதுக்கு நீ தான் நீ பிறப்பெடுத்து வந்தியா? நீ பிறந்த பிறப்பு இதுதான், இப்போ வாழ்கிறதே வாழ்க்கைனால இது மட்டும்தானேட்டு மூணு பேரும் வந்து இந்த ஒரு இதில் தான் இருக்கீங்களா? உங்கள் மூணு பேருமே பாரு, எப்போ பார்த்தாலும் நான் அவனை காதலி, இந்த அம்மாவுக்கு இப்போ தான் சுடுகாட்டுக்கு போகிற வயசு ஆயிட்டு, பையன் தான் காலேஜுக்கு போய் பையன் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய வயசாயிட்டு. இப்போ தான் இவங்க வந்து ஃபோனில் வந்து எல்லாத்துக்கும் வந்து தூது சொல்கிறாங்களாம், எப்படி யார் வேணால் லவ் பண்ணிக்கலாம், உன் மாதிரி சும்மா போனாலே எவனும் பார்க்க மாட்டான், அந் அவன் உன் கூட இருக்கிறதே பெரிய விஷயம். இதில் இன்னும் உன் கூட ஒருத்தன் லவ் பண்ணி நீ நீ தான் திருந்தியே மாட்டீங்களா நீங்களா? ஆ ஒரு நான் ஒரு ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கும்னு தெரியுமா? குடும்பம்னா என்னன்னு தெரியுமா முத உங்களுக்குலாம்?
சனியன்களா, ஒரு எவ்வளோ நல்ல நல்ல you YouTube சேனல்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்த்து கற்றுக்குங்க. எப்படி எப்படி இருக்காங்க, நம்ம எப்படி ஒரு கேடுகெட்ட வாழ்க்கை வாழ்கிறோம், ஏன் அவங்க ஊரில் பக்கத்து வீட்டிலலாம் என்ன வாழ்க்கை வாழ்கிறாங்க, நீங்கள் எப்படி கேடுகெட்ட வாழ்க்கை வாழ்கிறீங்கன்னு முதல்ல அதை பார்த்து கற்றுக்குங்க, சரியா? சனியனுங்க யூடியூபுக்குன்னு வந்து சேருது பாரு.